ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோபியை வந்துட்டு எப்படியான பாக்கியலட்சுமி கூட சேர்த்து வச்சிடணும், அப்போ தான் வந்து கோபி பழைய மாதிரி சந்தோஷமாக இருப்பான். தன் குடும்பத்தில் எல்லாருமே வந்து கோபிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாக்கியம் மட்டும்தான் பாக்கி, அவங்களையும் எப்படியானா சம்மதிக்க வச்சுட்டா கோபியை வீட்டோடவே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போய் கூப்பிட்டு போயிட்டு கோபி கிட்ட சத்தியமெல்லாம் வாங்குறாங்க. இப்படி இவங்க நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராதிகா வீடு காலி பண்ணிட்டு போகிறத நினச்சி பாக்கியலட்சுமி ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. கோபி வந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நிலைமையெல்லாம் எடுத்து சொல்லி ஃபஸ்ட்டு ராதிகாவை போய் சமாதானப்படுத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனவங்க எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோபியை வந்து தனியாக பேசணும்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா, அவன் ஏன் எங்கள் வீடை காலி பண்ணுறான், நான் தான் அப்போவே பேசியாச்சு, வீடெல்லாம் காலி பண்ண வேணாம்னு நான் சொல்லியிருந்தேனே அப்படின்னு சொல்ல, அவங்க மேலே என்றைக்கு தான் உங்களுக்கு அக்கறை இருந்துக்குது, எத்தனை முறை அவங்க உங்களை பார்க்க வந்தாங்க, நீங்கள் தான் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, அதுவும் இல்லை இந்த வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ அவங்கள கஷ்டப்படுத்திருப்பாங்க, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியல, இப்போ மட்டும் ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க, தயவு செஞ்சு இப்போ ஏன்னா கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துக்கோங்க, போய் ராதிகாவை எப்படியான தடுங்க, பாவம் அவங்களுக்கு மொதல் வாழ்க்கை தான் சரியாக அமையல, நீங்கள் ஆசைப்பட்டு அமைச்சிக்கிட்ட ரெண்டாவது வாழ்க்கை தான் நல்லபடியாக இருக்கட்டும், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி நான் உடனே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கோபி இருந்துட்டு வெளியே வந்துட்டு தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு, அது நீ என்னத்துக்கு அவளை போய் பார்க்குற, அவ போனால் போயின்னு போகிறா, ஏன் அவன் புருஷன் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்குது அவளுக்கு பொறுக்கலையாம்மா, உடம்பு சரியான பின்னாடி நீ திருப்பி போயிரு போகிற, அது வரையும் அவளால் பொறுத்து நிற்க முடியுமா, அப்படிப்பட்ட முடியாதவ இருக்கவே தேவையில்ல, கிளம்பிட்டு வர்றா அப்படின்னு சொல்ல, நான் அப்படியெல்லாம் பேசாதம்மா, என்னதான் இருந்தாலும் அவ என் ஒய்ஃப், நான் அவளை பார்த்து தான் ஆகணும், சரி நான் போய் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, டேய் போகவே போகாத, அப்போ நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் நான் இங்கே தான் இருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு யார் பேச்சையும் கேட்காம கோபி பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாரு. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு ராதிகா வந்து தனியாக படுத்துட்டு இருக்காங்க. ராதிகா கிட்ட போயிட்டு, ஏன் இப்படி வீடை காலி பண்ணுற, ஏன் என் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என் பேச்சு கேட்டிங்களா, நான் அப்போவே சொன்னேன் நீங்கள் உடம்பு சரியான உடனே வாங்க நம்ம வீட்டில் வந்து இருங்க, நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களே என் பேச்சை, உங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்கள் அம்மா வந்துட்டு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து என்னை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே இல்லையா, இப்போ மட்டும் வந்துட்டு அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க, அதுவும் இல்லாத என் பொண்ணு பர்த்டே, தான் பொண்ணு பர்த்டே கூட வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோ பிஸியாக இருக்குது, அப்போல்லாம் உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்குது, ஆனால் இப்போ மட்டும் வந்துட்டு இன்னும் அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்துட்டு கோபி நல்லா திட்டுறாங்க. என்னதான் சொன்னாலுமே வந்துட்டு கோபி வந்துட்டு, நீ தயவு செஞ்சு போகாத, என்னை விட்டு போயிடாத, நான் இன்னொரு கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இதெல்லாம் வாய் பேச்சுக்கு தான் கோபி, நீ அதெல்லாம் திரும்பி வரமாட்டீங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்துட்டீங்க, நானும் என் குடும்பத்தோடு தனியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கோசமான என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையா ராதிகா கெஞ்ச கோபி வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.